அதுக்கப்புறம் சொல்றா, நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லணும் இல்லையோ, இந்த பூமாதேவியை காமிச்சா உன்னுடைய பாதத்திலேருந்தானே வந்தாள் இந்த பூமாதேவி. பத்யாம் பூமி அப்படிதானே இருக்கு. உன்னுடைய திருவடியிலேருந்து பற்றி வந்தவள் கடைசியில இப்போ உன் திருவடியை வந்து சரணாகதி பண்றார். ஏன்னா இவருடைய கதி இப்படி ஆயிடுத்து. ஜாதா நிகில வேதானாம் உத்தமாங்கோபதானதா, உன் திருவடியில் தான் மொத்த வேதமும் தலை சாட்சி இருக்கு. வேதங்களுக்கெல்லாம் தலகாணியா தான் எம்பெருமாளுடைய திருவடி. அந்த திருவடியிலேருந்து வந்தா துவயின்யஸ்தபராணான்னஹ துவமேதாம் க்ஷந்துமர்ஹதி விஹிதா சேஷவேத்யஸ்ய விஜாபன விடம்பனம். அதான் சொல்ற. அதனால இவளுக்கு ஏதாவது வழி சொல்லுவோம், ரொம்ப பாரத்தோட கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடைசியா சொல்றார், கை கூப்பின்றா, நாங்களாம் உங்ககிட்ட இந்த விஜாபனம் பண்றோமே, இது ஒரு ஏமாத்தல், இந்த ஏமாத்தலை மன்னிக்கணும். ஏன்னா உனக்கு தெரியாத விஷயம் இல்லை, உனக்கு தெரியாத ஏதா இருந்தா விஜாபனம் பண்ணணும். உனக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட போய் மெதுவா காதோட விஜாபனம் பண்ணி இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லணும். எம்பெருமானுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது, எல்லாம் அறிதி, உள்ளுவார் உள்ளிட்டெல்லாம் உடனிருந்து அறிதின்னு சொல்ற மாதிரி. அப்ப அவர்கிட்ட போய் என்ன விஜாபனம் பண்ண வேண்டியது இல்லை, கை கூப்பிட்டு பேசாம உட்கார வேண்டியது தானே. விதிதா அசேஷ வேத்யஸ்யா, நமக்கு எல்லாம் தெரியும், நாங்க விஜாபனம் பண்றது ஒரு விடும்பனம், நாங்க ஏதோ ரொம்ப வினயத்தோட இருக்க மாதிரியும் உங்ககிட்ட கெஞ்சி கேட்கிற மாதிரியும் இந்த மாதிரிலாம் எங்களுடைய ஏமாத்தல் வேலை இருக்கும், அதை முதல்ல க்ஷமிச்சுக்கணும் அப்படின்னு இப்படியா ஆச்சரியமா ஸ்தோத்திரம் பண்ற. உடனே பூமாதேவியானவர் வவந்தே பெருமாளை சேவிச்சார். வவந்தே பிருத்திவி தேவம், தேவரெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ண பூமாதேவி அப்படியே கை கூப்பி மெய் சிலிர்த்து நிற்கிறார். பெருமாள் பூமாதேவியை பார்த்தார், அம்மா கவலைப்படாதவங்க, தேவர்கள்லாம் கவலைப்படாதவங்க, மாபைஷு யாரும் எந்த பயமும் வேண்டாம். அவதாரிய பூபாரம் அவதாரோ மம வராஹ அநாதி நிதனம் தர்மம் அக்ஷதம் ஸ்தாபயிஷ்யதி. அவதாரம் பண்ண போறேன், இந்த அவதாரத்துல தர்மத்தை எல்லாம் ஸ்தாபனம் பண்ண போறேன், நான் பூமியினுடைய அவதார பூமியினுடைய பாரத்தை தீர்க்க போறேன். அதனால நீங்க எல்லாம் கவலைப்பட வேண்டாம், நீங்களும் எனக்கு சகாயம் பண்றதுக்கு அவதாரம் பண்ணுங்க. அவதீரித துக்தாப்தி மதுராயாம் மனோததே அப்படின்னு அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை எல்லாம் சொன்னான், அசிரி வாக்காக சொன்னான் என்று சொல்வார்கள். எம்பெருமான அருளி செய்தான். பிரம்மா கேட்டு சொன்னார், எம்பெருமான் அவதாரம் பண்ண போறார், எல்லாரும் காத்துருங்கோ அப்படின்னா எங்க அவதாரம் பண்ண போறாருன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா. எம்பெருமான் க்ஷீராப்தியில அப்படி பாக்குறானா, திருப்பாற்கடல் மாதிரி ஒரு இடம் இருக்குமா அப்படின்னு பார்த்தா மதுரா அப்படிங்கிற குறி பார்த்தா திருப்பாற்கடலும் மதுரமா இருக்கு, அதுவும் மதுரமா இருக்கு, ஆச்சரியமான இடமா இருக்கு. அவதீரித்த துக்தாப்தி திரு அதை பார்த்தோன்னே திருப்பாற்கடல் பிடிக்கலையா பெருமாள். மதுரையிலனா வசுதேவர் இருக்கார், அவர் இருக்கிற இடத்துல இருக்கிறத விட்டுட்டு திருப்பாற்கடல் உட்காந்து என்ன பண்றது? வசுதேவர் எங்க இருக்கார், தேவகி எங்க இருக்கார்? மதுரை பக்கத்துல பார்த்தா ஆயிரம் குல பெண்கள்லாம் இருக்க போல. இந்த மாதிரி பக்தர்கள் இருக்கிற இடத்துல இருக்கிறத விட்டுட்டு திருப்பாற்கடல் இருக்கிறது என்னன்னு தோணி போச்சு. திருப்பாற்கடலை சீ சீனு இகழ்ந்தார். நேர மதுராயாம் மனோததே, அதான் அழகா சொல்ற. ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனா நாகபரியங்கமுத்ஸ்ருஜ்ய ஹ்யாகதோ மதுராம் புரீம் அப்படின்னு திருப்பாற்கடலை நாகபரியங்கத்தை விட்டுட்டு நேர மதுராபுரிக்கு வந்துட்டார் பெருமாள்.
பிராதுர்பபூஷரணகோ வசுதேவ பத்ன்யாம் பத்மாபதிஹ பிரணிததே சமயம் தயாயாः யத்கர்ப்ப யத்கர்ப்போ ஜகதகிலம் ச ஏவ கர்ப்பஹான். வேற ஸ்லோகம். தேவக்யா சமதரி தேவதேவ வந்தியா. அவதாரம் பண்ணணும்னு பார்த்த எம்பெருமான் தசரதரை தேர்ந்தெடுத்த மாதிரியாக இப்போ வசுதேவரை தேர்ந்தெடுத்திருக்கான். வசுதேவ பத்னியாம், தேவகியை பார்த்தோன்னே இந்த அம்மாவுடைய திருவயிற்றில் தானே இருக்கணும்னு தோணி போச்சு. அவளுடைய வயிற்றுல பாலை வார்க்கணும், எத்தனை கஷ்டப்படுறான், எனக்காக எத்தனை கஷ்டத்தை தாங்கிண்டாரு. அதனால அங்க போய் அவளுக்கு ஆச்சரியமான சேவையெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தான். லோகத்துக்கெல்லாம் கர்ப்பமாக இருக்கிறவன் எம்பெருமான், ஏன்னா அவன்கிட்ட இருந்தா எல்லாம் உண்டாச்சு. அவன் போய் தேவகியினுடைய கர்ப்பத்துல தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். தேவகியினுடைய கர்ப்பத்துக்குள்ளே எம்பெருமான் போய் உள்ள இருக்க தேவதேவர்கள்லாம் பார்த்து எம்பெருமானே அங்கிருந்தே ஸ்தோத்திரம். கர்ப்ப கிரகத்துக்குள்ள பெருமாள் இருக்குன்னு சொல்லுவாங்க மூலஸ்தானத்துல, மூலஸ்தானத்துக்கு கர்ப்ப கிரகம்னு பேர். கர்ப்ப கிரகத்துல பெருமாள் இருக்க மாதிரி இங்க உண்மையிலேயே கர்ப்ப கிரகத்துக்கு உள்ளுக்குள்ள பெருமாள் இருக்க அந்த இடத்துக்குள்ள தன்னை அடைக்கின்ற தேவ தேவ வந்தியாக, தேவதேவர்களுக்கெல்லாம் தேவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் தேவகி, தேவகியினுடைய தகப்பனாருக்கு தேவகன் பேர். அதனால்தான் அவருக்கு தேவகின்னு பேர். அதனால அப்படிப்பட்ட தேவகியினுடைய திருவயிற்றுக்குள்ளே எம்பெருமான் ஆவிர்பாவம் செய்தருளினான் அப்படின்னு.